வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அஹ் சேலம் சிட்டிக்கு பக்கமாகவே பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா, நம்ம சேலம் சின்ன திருப்பதி ஜெயராம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. மொத்த சதுரடி நிலம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி நிலங்க. இருபத்தஞ்சடி ரோடு வசதி இருக்குதுங்க. நல்லா வீடுகள் நிறைய இருக்கிற ஏரியாங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. சிட்டிக்குள்ளார இடம் பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா இந்த இடத்தையும் வந்து பாருங்கள். அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இதோட விலையை சொல்லிடுவாருங்க. ஏன்னா விலை பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா அவர் சொல்லிடுவார். இடம் பார்க்கணும்னாலும் அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவரே கூட்டிகிட்டு போய் இடம் காமிச்சிருவாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேராக யார் லேண்ட் ஓனரோ அவர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சேலம் சின்ன திருப்பதி ஜெயராம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டெப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.